ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கிழங்கு எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா? அந்த கிழங்குலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வணக்கி எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மீதி கிழங்குலாம் இருக்குது. அதெல்லாம் சிப்ஸ் போடலான்னு சொல்லிட்டு நல்லா கழுவி எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தோலெல்லாம் எடுத்து வந்து கத்தியில் நல்லா வந்துருங்க. இந்த இது இன்னும் மழை வருதாட்டிருக்கு,
ஆமாம்,
புட்டு புட்டுன்னு மழை போடுது. கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாச்சுங்க. எல்லா கிழங்கும் தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது சிப்ஸுக்கு வந்து நம்ம கட்டையில் பார்த்திங்கன்னா சீவிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வாழைக்காய் பஜ்ஜி போடுற மாதிரியே இருக்குது. சரிங்க, ஃபுல்லாக நம்ம சீவி எடுத்துக்கலாம். கிழங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீவி முடிச்சாச்சுங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. கிழங்கெல்லாம் ஒவ்வொன்றா நல்லா சேஃபாக நல்லா சீவி எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் தாங்க செய்ய போகிறோங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா கெட்டியாயிருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணீர் அப்படியே வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம செய்கிறோம். இரும்பு வடை சட்டி இல்லைங்க, விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. நாம் 1 லிட்டருமே ஊற்றணுமா?
6 லிட்டர் ஊற்றணும்.
ஆனால் இந்த ராக்கெட் அடுப்பு ரொம்ப சூப்பராக வேலை செய்யுதுங்க. ஒரு 2 வரவு வச்சு விட்டா போதும், அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம ஊத தேவையே இல்லை. நல்லா எரியுது. எப்படி பொரிஞ்சு வருது பாருங்க.
இப்போ நானும் போட்டா.
ஆ ஆ சைக்கிள் ஒன்று
ம் ம் ஆட்டோ
ஒவ்வொன்றா போடுதியா?
ஆ, இது பார்த்தீங்களாப்பா, பீஸா மாதிரி.
சரி, மிளகாத்தூள்லாம் போடு.
மிளகாத்தூளா?
ம். ஏய், தட்டில் கலக்கி வச்சிருக்கீல்ல?
ஆமாம்.
ஆ, அதானே போடணும்.
இதுலையா?
இல்லை, கீழே போட்டுரு.
பா, எதுக்குப்பா போடணும் இதுலையா?
அதை எடுத்து இதில் போடு. ஆ, ஏய், கீழே பொரிச்சு வச்சுருக்கோம்ல, கீழே பொரிச்சு வச்சுருக்கோம்ல, இப்போ அதுக்கு தானே போட்டேன்.
நீ போயிட்டு தாம்பாளத்தில் வச்சிருக்கல.
ஆ, அதை எடுத்து இதில் கொட்டு.
அதான் நானும் ஃபஸ்ட்டு சொன்னேன்.
இருறா இருறா இருறா.
ஆ, முதல்ல எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி.
என்னென்ன போட்டிருக்க அதில்?
இதுலையா மிளவா உப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி.
ம். மிளகாத்தூள், நைஸ் உப்பும். ம். சாப்பிட்டு பாருன்னா எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? மொறு மொறுன்னு இருக்கா?
கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கு.
நீ தானே போட்ட மிளகாத்தூள்.
சரும நல்லா சுத்துது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய். சூப்பராக இருக்கும்.